ஐயா வெல்க பாட்டாளி கோஷத்தோடு வருகின்ற 21/12/2024 அன்று திருவண்ணாமலையிலே நடைபெற உழவர் பேரியக்க மாநாட்டிற்கு விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் மற்றும் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்திலிருந்து அந்த மாநாட்டிற்கு பெரும்பாலான விவசாயிகள் மற்றும் பாட்டாளி சொந்தங்கள் அணிவகுத்து வர வேண்டும் என்ற ஆயத்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள நம்முடைய விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர், மாநில சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அண்ணன் சிவகுமார் அவர்களே மற்றும் இங்கே வரவேற்பு நிகழ்த்தி அமர்ந்திருக்கும் மாவட்ட தலைவர் அண்ணன் புகழேந்தி அவர்களே, இந்த சிறப்பு கூட்டத்திற்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைமை செயலாளர் அண்ணன் அவர்களே மற்றும் இந்த சிறப்பு கூட்டத்தில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய நகர நிர்வாகிகளே, இந்த ஆயத்த பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் நம்முடைய கௌரவ தலைவர் அன்பிற்குரிய ஆசிரியர் பெருந்தகை அவர்களே மற்றும் நம்முடைய முன்னாள் மாநில தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் மரியாதைக்குரிய பேரரசர் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் ம.பொ.சி அவர்களே மற்றும் பெயர் குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டிருந்தால் இன்று ஒரு நாள் ஆகும் என்ற அடிப்படையிலே பிறகு இந்த கூட்டத்திற்கு வருகை சிறப்பித்துக் கொண்ட பெண் தெய்வங்கள் அத்தனை பேரும் வருகை வருகை வரவேற்று எங்களுடைய மாவட்ட பொருளாளர் கவிதா அவர்களே, இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் மற்றும் வடக்கு மாவட்ட ஒன்றிய தலைவர்களே, ஒன்றிய செயலாளர்களே, பேரூர் நகர தலைவர் செயலாளர்களே அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்திருக்கீங்க, உங்களையும் வருக என வரவேற்று நேற்று முன்தினம் நம்முடைய மக்கள் கவர்மெண்ட் ஐயா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் எத்தனை வாகனங்கள் உங்கள் மாவட்டத்திலிருந்து வருகிறது என்று கணக்கெடுத்து ஐயா அவர்கள் தொலைபேசியில் கேட்டிருந்தார். நேற்று காலை நம்முடைய கௌரவ தலைவர்கள் நாளை ஆயத்த கூட்டம், ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்ட ஆயத்த கூட்டம், கிழக்கு மற்றும் வடக்கு மாவட்டத்தின் கூட்டத்தை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று நம்முடைய கௌரவ தலைவர்கள் ஆணையிட்டார். ஆனால் நேற்று அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசும்போது திண்டிவனம் நகரத்திலே நேற்று நல்ல பலத்த மழை, ஆனால் அதையும் தாண்டி கேட்கும்போது நீங்கள் கூட்டத்தை கூட்டுங்கள், மழை நின்று போகும் என்று தெய்வ வாக்கு போல நம்முடைய நேற்று கௌரவ தலைவர்கள் கூறினார். அதற்கேற்றார் போல அவருடைய சொல்லை கேட்டு வருண பகவான் அவர்களும் நம்முடைய உழவர் பேர் இயக்க கூட்டத்தை, இந்த சிறப்புமிகு ஆயத்த கூட்டத்தை அனுமதிப்பது போல இன்று மழை வரவில்லை. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் சொன்னார்கள், அதாவது மழை வராது மாவட்டம், நாளைக்கு கூட்டத்தை கூடலாம்னாங்க. நேற்று வந்து ஒரு கேள்விக்குறியோட அந்த கூட்டத்தை கூட்டணும், ஆனால் சிறப்பாக கூட்டம் அமைஞ்சிச்சு. அதுக்கு இந்த நேரத்தில் அந்த வருண பகவான் நன்றி கூறணும். அதே போல எங்களுக்கு நம்பிக்கை அளித்த எங்களுடைய கௌரவ தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் மற்றும் வடக்கு மாவட்டம் சார்பில் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த கூட்டமானது வருகின்ற 21/12/2024 திருவண்ணாமலையிலே உழவர் பேரியக்கத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய மாநாட்டிற்கான ஆயத்த கூட்டம். ஆனால் நம்ம மாவட்டம் பெரும்பாலும் நெடுஞ்சாலைகள் கொண்டுள்ளது. ரெண்டு மாவட்டமும், வடக்கு மாவட்டம் கிழக்கு மாவட்டமும் எங்களுக்கு கிழக்கு கடற்கரை சாலை வரும், சென்னை நெடுஞ்சாலை வரும், கண்டமங்கலம் விழுப்புரம் சாலை வரும். நம்முடைய ஒன்றியத்தில் ஒன்றிய செயலர்கள் சுவரங்கள் ஏற முடியலாம் சரி, வேற ஏதாவது நம்ம ஒட்டணும். ஏன்னா இருக்கிறது இன்னொரு அடுத்த சனிக்கிழமை மாநாடு. நம்ம மக்கள் தலைவர் ஐயா மற்றும் சின்னையாவும் கௌரவ தலைவர்களும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் அதாவது செயல்திட்டங்கள் சொல்றாங்க. நம்ம ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர்கள் நாங்க அவங்க சொல்றத மாவட்ட செயலர் நாங்க உங்கள்கிட்ட சொல்றோம். ஆனா நீங்க எல்லாருமே நாங்க ஏதோ உங்களை வேலை வைக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. அவங்க சொல்ற செயல்திட்டத்தை நாங்க உங்ககிட்ட சொல்றோம். சூரிய விளம்பரம் அத்தியாவசியமானது, முக்கியமானது சொன்னாங்க. ஆனா கிழக்கு சாலையும் எங்க மாவட்டத்தில் வருது, தேசிய நெடுஞ்சாலை வருது. இந்த ஒன்றிய செயலாளர் சொல்லி சொல்லி தொண்டை தான் ஒத்தி போச்சு எங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நாங்க வந்து எழுத முடியாது, நீங்க தான் எழுத முடியும். பிரதான சாலைகள்ல இதுக்கப்புறம் சூரிய விளம்பரம் எழுத முடியாது, பேனர் அளவு எடுத்து ஒட்டிடுங்க. ஏன்னா ஒரு கட்சியோட மாநாடு, ஒரு இயக்கத்தோட மாநாடு நடக்குதுன்னா சுவர் விளம்பரம் மிக முக்கியமானது. அதுதான் நம்ம செய்ய வேண்டியதை உற்று நோக்கிட்டு பார்வையிட்டு தான் நம்முடைய மதிப்புக்குரிய கௌரவ தலைவர்கள் ஆயத்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்ய சொன்னாங்க. ஏன்னா நம்ம செய்யலைன்னா நம்மளை ஊக்குவிக்கிறதுக்கு ஒருத்தவங்க வேணும். ஒருத்தர் ஐயா ஒருத்தர் சின்ன ஐயாவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்மளை ஊக்குவிக்கிறதுக்கு நம்மளுடைய கௌரவ தலைவர் வருகை தந்திருக்காரு. ரெண்டு மாவட்டத்திலையும் எந்த பணியும் நீங்க வந்து துரிதமா செய்யணும், செய்யணும் குறை சொல்ல வரல, இன்னும் துரிதமா செய்யணும்னு சொல்லிட்டு நேற்று அந்த அடாத மழையில கடலூர் மாவட்டத்தில் கூட்டம் நடத்திட்டு இருக்கும்போது எங்களுக்கு போன் பண்ணி மறுபடியும் நாளைக்கு கூட்டம் நடத்துங்கப்பான்னு சொல்றாரு. அதாவது ஐயா தான் சொல்லுவாங்க, தேக செம்மல் ஓய்வறியா உழைப்பாளின்னு. நம்ம இளம் வயது நாம கூட யோசிக்கிறோம், சோம்பேறித்தனப்படுறோம். ஆனா இந்த வயதிலையும் பம்பரம் போல சுழன்று கொண்டிருக்கின்ற நம்முடைய கௌரவ தலைவர் இருக்கிற நேரத்தில் ரெண்டு மாவட்ட சார்பில் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு ஒன்றியத்தில் ஒன்று சேர்க்கையும் நாங்க சொல்றதை விட நீங்க சொன்ன அந்த சொல்லுக்கும் அந்த வாக்கியத்துக்கும் மதிப்பு அதிகம். அதனால எங்களுடைய நீங்க வந்து பேராசிரியர் பேர் நீங்க வந்திருக்கீங்க, நீங்க வந்து சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த 5 நாள்ல இந்த ரெண்டு மாவட்டத்தில் எல்லா பணியும் துரிதமா நடக்கிறோம். நாங்க எங்க மாவட்டத்தில் வேனுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த நம்ம ஒன்றியத்திலையும் வேனுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம். எங்க விழுப்புரம் கிழக்கு மாவட்டத்தில் திண்டிவனம் மற்றும் வானூர் தொகுதி சார்பா 6000 பேர் நாங்க வரோம். ஆனா எங்க ஒன்றிய செயலர் கம்மி கம்மியா சொல்லியிருக்காங்க. 6000 பேர் திண்டிவனம் தொகுதியிலிருந்து 3000 பேர், வானூர் தொகுதியிலிருந்து 3000 பேர், இதுல கம்மியா சொல்லியிருக்கிறாங்கன்னா நாங்க இப்ப உறுதிட்டு சொல்றோம் 6000 பேர் நாங்க கூட்டு வரோம். திண்டிவனம் தொகுதியில 3000 பேர், வானூர் தொகுதியில 3000 பேர். நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுத்து நிறுத்தி கூட கணக்கு எடுத்துங்க. ஏன்னா எங்க ஒன்றிய செயலர் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நாங்க வந்து கூட்டத்தை கூட்டத்தை விட உழவர் பெருமக்கள் அதிகமாக இருக்கிற பகுதி எங்க பகுதி. எங்க உழவர் பேர் எங்க மாவட்ட செயலாளர் ஆகா வீரபாலன் துளசிதாஸ் அவர்களும் ஒவ்வொரு கிராமம் போய் நோட்டீஸ் கொடுத்து அழைப்பு கொடுக்குறாங்க. அவங்களும் இப்ப இவங்க ஒன்றிய செயலாளர் சொன்னதுன்னா கட்சிக்காரங்க உழவர் பெரும மக்கள் வரக்கூடிய வேலை சொல்லியிருக்காங்க. நாங்க உழவர் பெருங்குடிக்கு தனியாக வேன் வச்சு தர போறோம். கொடி கட்டி தனியாக நாங்கள் வேன் வச்சு தர போறோம். அதனால 6000 பேர் எங்க தொகுதி, எங்க விழுப்புரம் கிழக்கு மாவட்டத்திலிருந்து கௌரவ தலைவர்களும் தலைமை செயலாளர்களும் நீங்கள் கணக்கெடுத்துங்க, நாங்கள் தயாராகிட்டோம். நேரத்தில் கூறிக்கொண்டு இந்த சிறப்பான கூட்டத்திற்கு வருகை சிறப்பித்த அத்தனை பாட்டாளி சொந்தங்களுக்கு விடைபெறும் நன்றி.